Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் ஏ டு இசட் tamil. நாம் இன்னைக்கு பார்க்குற டாபிக் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பொங்கல் பண்டிகைக்காக சிறப்பு இலவச தொகுப்புகள் வந்து வழங்கப்படுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல் நடக்குது. அந்த பொங்கலுக்காக வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இலவச பரிசு வந்து வழங்குறதுக்கு வந்து ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கான முதற்கட்ட வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணா பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு வருஷமும் அந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடும் போது ரேஷன் கடைகள் வாயிலாக வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு இலவச பரிசு தொகுப்பு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இலவச பரிசு தொகுப்பு கொடுக்கறதுக்காக ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம், அதாவது ரெண்டு லட்சம் நெசவாளர்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த இலவச கைத்தறி வேட்டி மற்றும் சேலைகளை வந்து கைத்தறி துறை மூலமாக வந்து ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப, அதாவது ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளே அனுப்ப உத்தரவிடப்பட்டது அப்படின்னு கைத்தறித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கடைகளில் கொடுக்கப்படக்கூடிய அந்த இலவச வேட்டி சேலைகள் வந்து பொங்கலுக்காக ஒவ்வொரு வருஷம் வழங்கப்படும். அதுக்காக தான் முதற்கட்ட வேலைகளை வந்து நெசவாளர்களிலிருந்து பெறப்பட்ட அந்த வேஷ்டி சேலைகளை வந்து ஒவ்வொரு ரேஷன் கடைகளுக்கும் அனுப்புவதற்கு வந்து கைத்தறி துறை அமைச்சர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த செய்தித்தாள்களை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலவச கைத்தறி சேலை வேஷ்டிகள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து வழங்குறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து திட்டம் வகுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா குடும்ப அட்டைகளுக்கும் வந்து இந்த இலவச பொங்கல் பரிசான வேஷ்டி சேலை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவாளர்களிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட அந்த வேஷ்டிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கலரில், அதாவது அந்த வேஷ்டியோட பார்டர் வந்து அஞ்சு கலரில் இருக்குது. அதே மாதிரி அந்த கைத்தறி சேலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு டிசைன் வந்து அதை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதினஞ்சு டிசைன்களில் ஏதாவது ஒரு டிசைன் வந்து ஒவ்வொரு அனுப்பி வைக்கப்படும். இந்த இலவச வேட்டி சேலையான பொங்கல் பரிசு வந்து ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுதான் இன்றைக்கு உள்ள முழுமையான செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.